ஐயா, சுவாமி ஒரு மல்யுத்த வீரர். இது நிறைய பேருக்கு தெரியாது. உங்களுக்கு இது எப்போ தெரிய வந்தது?
சுவாமியுடைய சர்டிஃபிகேட்டை நான் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன், ஈஸியாக கன்சிடரபிள் ரெஸ்லர்னு அதில் இருக்கும். நல்ல, அதாவது ஒரு சர்டிஃபிகேட்டில், ஒரு காலேஜிலேருந்து கொடுக்கப்பட்ட சர்டிஃபிகேட்லேயே வந்து, ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்லேயே வந்து அவர் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு ஒரு மல்யுத்த பண்ணக்கூடியவர்னு வந்திருக்குனாவே அவர் எப்பேற்பட்ட மல்யுத்த வீரராக இருந்திருப்பார். அவங்க அப்பா மல்யுத்த வீரராக இருந்தாருன்னு அவங்க ஊரில் போனோன்னு கேள்விப்பட்டேன். சாமியுடைய சர்டிஃபிகேட்டை பார்த்த உடனே இவரும் மல்யுத்த வீரர்னு கேள்விப்பட்டேன். ஆனால் கங்கை தீரத்தில் உள்ளவங்க பூரா பயில்வான்கள் நிறையா, ஏன்னா அங்கே அப்பா அங்கே நிறையா இருக்கிறதுனால அங்கே விளையாடுறதுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. என்ன விளையாடுவீங்க? ஃபுட்பால் விளையாடுறதுக்கு கொஞ்சம் திடமான ஒரு களம் வேணும், கிரிக்கெட் விளையாடுறதுக்கும் திடமான களம் வேணும். அங்கே பூரா நடுதரால் இருக்கிற பூரா வெறும் கங்கையினுடைய மணல் பரப்பு தானே. அந்த மணல் பரப்பில் நீங்கள் என்ன விளையாடலாம்? குஸ்தி போட்டு தான் விளையாடலாம், வேறு ஒன்றும் விளையாட முடியாது. கபடி வந்து தெற்க இருந்தால் கபடி விளையாடிருப்பாங்க, அங்கே கபடினா என்னன்னே தெரியாது. இப்போ தான் கொஞ்சம் பரவி இருக்குமே தவிர்த்து சாமி வாழ்ந்த காலத்தில் கபடினா என்னன்னே தெரிஞ்சிருக்காது. குஸ்தி ஒன்று தான், அதுவும் சின்ன பிள்ளைகளுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் குஸ்தி போட்டு விளையாடுறது. அப்பாவே குஸ்தி கற்றுக் கொடுத்துருப்பார். யாருக்கு? தன்னுடைய பிள்ளைகளுக்கு. அது ஆனந்தத்துக்கு குன்வரே இவருக்கு குஸ்தி கற்றுக் கொடுத்துருப்பார். இந்த மாதிரி குஸ்திகள் பண்ணுறதுல ஒரு ஜாய் இருந்தது தேகத்துக்கு, அதனால் ஒரு ஆரோக்கியம் இருந்தது, தேகத்துக்கு ஒரு வலுவும் இருந்தது. அப்போ சாமியுடைய பாதங்களை நான் வந்து அமைக்கியிருக்கேன், பாதங்களை நான் தூக்கியிருக்கேன். He was a very strong man. ரொம்ப பலமுள்ள ஒரு ஆண்மகன் அவர். உண்மையிலே ஆண்மகன்னா அவர் தான் ஆண்மகன். அவருடைய கரங்களும் ரொம்ப சக்தி வாய்ந்த கரங்கள், அவர் கால்களும் ரொம்ப சக்தி வாய்ந்த கால்கள், புஜங்களும் அவ்வளோ சக்தி வாய்ந்த புஜங்கள். எல்லாமே ஒரு இவ்வளவு ஆகாரம், சரியான ஆகாரம் எடுத்துக்காத லெவல்லையே இவ்வளோ சக்தி வாய்ந்த இதாக இருந்ததுன்னா, உண்மையிலே நல்ல ஆகாரம் சாப்பிட்டு அவர்லாம் இருந்தார்னா ஹியூட அவர் ஒரு பெரிய ஒரு பயில்வான் மாதிரி தான் தோற்றம் அளிச்சிருப்பார். ஆனால் இப்போ வந்து அந்த தோற்றத்தை மறைச்சிக்கிட்டு எத்தனை வேஷ்டிகள், எத்தனை சட்டைகள், எத்தனை இது சால்வைகள் எல்லாம் போர்த்தி தன்னுடைய புஜத்தெல்லாம் காட்டவே இல்லை. தன்னுடைய புஜத்தையோ தன்னுடைய பாதத்தையோ, பாதத்தை மட்டும் காட்டியிருக்காரு தவிர்த்து தன்னுடைய கால்களையோ வேறு கொஞ்சம் பேர் தான் காட்டியிருக்காரு தவிர்த்து எல்லாருக்கும் காட்டினது இல்லை. முந்தி நாங்கள்லாம் போயிருக்கும்போது சொறிவார். அவர் நகங்கள் பூராவுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஷார்ப்பாக ஒரு கத்தி மாதிரி இருக்கும். சொரிஞ்சாருன்னா செதில்களாக உ உதிரும் கால்களில் இருந்து. அந்த கால்களெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். இவ்வளோ சக்தி வாய்ந்த, இவ்வளவு ஒரு திடமான கால்களா அப்படின்னு இருக்கும்.
ராதிகா மதுரைக்கு கூட்டு போகும்போது சாமி தன்னுடைய கால்களை வந்து இவருடைய மடியில் தான் வச்சு போ கூட்டு போவார். அந்த கணம் அவ்வளோ கணம் இருந்தது. நான் ஏன் மடியில் தலை வச்சு படுக்கும்போது அவருடைய தலையினுடைய பாரத்தை நான் அப்போ தான் உணர்ந்தேன், அவ்வளோ பாரம். ஸோ எல்லாமே ரொம்ப திடகாத்திரமான ஒரு உடல். கங்கை மாதா கரையில் வளர்ந்ததில் அந்த ஆகாரம், அந்த நீர், அந்த தெய்வீகம் மேற்கொண்டு அத்தனை ஞானிகளுடைய பரிச்சயங்கள். அதனால் கடைசி வரைக்கும் இவ்வளோ திடகாத்திரமான உணவு உடல் இருந்தும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக யாரையுமே, தன்னை அடித்தவங்களை கூட சாமி அடிக்கலை. அவ்வளோ திடகாத்திரமான உடல் உடல் வாகு கொண்டவர். அற்புதமான மல்யுத்த மல்யுத்த வீரர், ரொம்ப அற்புதமான மல்யுத்த வீரர். இல்லைன்னா அந்த காலேஜ் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டில் அந்த மாதிரி பேர் வராது. நல்ல ஒரு மல்யுத்த வீரர்.